மனு நான் வாங்கிடலாம் சொல்ல மாட்டோம். இங்கே இருங்க, கலெக்டர் இங்க கூட்டின்னு வரோம். கூட்டின்னு வரலன்னா மறுபடியும் நாங்கள் இங்கே வந்து
வேலை செஞ்சு கண்ட மத்த வீட்டுல போய் ஒரு துணி துவைச்சு போட்டு நாங்க எல்லாம் இடம் வாங்கி இருக்கிறோம். நாற்பது வருஷத்துக்கு முன்ன எங்க போனாங்க? அப்ப தெரியாத மழை போறவங்களுக்கு மழை போறதுக்குன்னு சொல்றாங்கல்ல, அன்னைக்கு எங்க போயிருந்தாங்க? அன்னைக்கு சொல்ல தர கொலை கொடுக்க கூடாது, கெட்ட கொடுக்க கூடாது, மேல வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதே அரசாங்கம் அன்னைக்கு எங்க போயிடுச்சு? இது வந்து அரசாங்க வீடு, இது அரசாங்கம் இடம் கேக்குறாங்கல்ல. எந்த அரசாங்கத்தினால எனக்கு இதே அரசாங்கம் தானே கிணத்து குத்துச்சு, இதே அரசாங்கம் தானே கொலை குத்துச்சு, இதே அரசாங்கத்துல வீடு கட்ட வசதி கொடுத்துச்சு. இன்னைக்கு வந்து இல்லைன்னு சொல்லலாம். அவங்க அன்னைக்கு ஓட்டு அன்னைக்கு மட்டும் வந்து கேக்குறாங்களா? இன்னைக்கு மட்டும் யாரும் வர மாட்டாங்க. இப்ப ரோடு போட்டு திறந்தானே வந்தாங்க. ரோடு போட்டு தானே குழாய் சீர் பண்ணி தானே வந்து ஓட்டு வாங்குறாங்க. என்கிட்ட வந்து ஓட்டு வாங்க தெரியுது இல்ல, கேட்டா காசு கொடுத்தா ஓட்டு பண்ணி வந்து சும்மா போயிருக்காங்க. எங்களுக்கு காசு நேர்மையா போறோம், நாங்க ஓட்டு போட்டு போறோம். எங்களுக்கு வாழ்வாதாரம் ஒரு பதில் வேணும். நாங்க அந்த இடத்த விட்டு போக மாட்டோம். நாங்க செத்தாலும் சரி வாழ்ந்தாலும் சரி அதே இடத்துல தான் இருப்போம்.